காதலும் கசக்கிதையா பரபர காதலும் கசக்கிதையா மானந்தா லபு லபு துரிகோ லபு துனதி குரிகோ கோரே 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 காயிரி குரிகோ காதலும் கசக்கிதையா பரபர காதலும்.
காதல் கசக்குதையா.
நிறைய இன்டர்வியூஸ்ல நாங்க பார்த்தோம், சுமோ பயங்கரமா பாடுவாருன்னு எங்களுக்கு தெரியும். சென்னை மக்களுக்காக ஒரு தமிழ் பாடல் பாட சொல்லுங்களேன் please.
タシさんのいろいろな
Sumo, would you like to share something for Chennai மக்கள்? மயான அமைதியா இருக்கு. சுமோ, I think உங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லவா?
எஸ்,
タシさんはマイクவேணுமா அவருக்கு?歌聞いたのは、タシさんはよくタミル語の歌を歌いますという聞きましたけど、ちょっと歌ってください。
என்ன ma'am? S, ஓகே. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் பாடுறதுக்கு முன்னாடி சிவானாவும் மேடைக்கு வந்தலாம்னு நினைக்கிறேன். அந்த காம்பினேஷன் பார்த்தோம், இந்த காம்பினேஷனும் இங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
சரி,
சிவாさんと 2人で。
எல்லாருக்கும் வணக்கம். மெகே.
வணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நான் உங்களுக்கு
ஓகே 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 மேடம், நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுக்கு? இங்க யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஆசையா இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேல நீ கை கட்டுறதை பார்த்தா நீ ஏன் வீட்டுக்கு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுல அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சுமோ பத்தி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல?
誰からステージ上がったの 初めて。
அதுதான் இந்த படத்துடைய special. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சுமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ, ரெடியா?
அதுக்கு தானா வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
OK?
Okay, ready? நீங்க வேணா கவுண்ட் பண்ணுங்க. 5 4 3 2 1.
ஓகே, நாங்க கவுண்டரோடய போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? 5, சத்தமா வேணும். 5 4 3, here we go.
OK?
Ready?
Ready.
Check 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 check. OK? Test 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 test.
Oh my God.
OK?
Okay okay.
OK.
Build up ஹெவியா இருக்கேப்பா.
<laughs> OK. はい、行きます。はい。カーデルン化石でやバラバラカーデルン化石でやマナンダラブラブドゥリコラブドゥナディクリココレコレコレコレカイリクリコカーデルン化石でやバラバラカーデルン。
காதல் கசக்குதையா.
どうも、ナンドリー、வணக்கம்。
எப்படி பாடினாரு?
Oh my God,
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலனா. நான் வேற இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லி கொடுத்தீங்க. இந்த பாடல் கூட நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா உங்களுடைய ட்ரைனிங்கா?
இந்த பாட்டை சொல்லி கொடுத்த நான் இல்லை, அங்க ஒருத்தர் உட்காந்துருக்கு பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good, very good, very good. பசங்கெல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay, it's a love failure song. It's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
何ですか？
சொல்லுங்க. Mic mic.
Shivana, but எங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு translate பண்ணுறதுக்கு.
ラブフェイリアと いうそ の歌です。
entire படம் வந்து trailer பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு.
ああ、そうなの。
ました。
உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே 20 மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த டைமில் I should thank Rajiv Menon sir, VTV Ganesh sir and Kurinji sir once again for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐசரி சார் சைலண்டாக இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படி தான் குவைட்டாக உட்காந்துருப்பாரு.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். மீண்டும் கொஞ்ச நேரத்தில் அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் அந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துகிட்டே இருக்கீங்க. ஸோ தேங்க்யூலாம் சொல்றதுக்கு முன்னாடினா நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்துல பார்க்கும்போதே பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா trailer பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பார்த்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட்டர்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கே.
சொல்லிடுங்க.
OK、タシさんと芝さんは今ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
என்னப்பா இவரு கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவில் நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருட்டுடா.
ஐயோ பா, கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One more time, one more time. Ready? Oh yes. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want fight?
Anybody? ஜப்பான்ல இருந்து கிட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா?
ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்லை.
誰 か ファイト したいですか？
வாங்க வாங்க, கூப்பிடுங்க.
タシさ んと。
Come ready? S. இங்க பாருங்க, பெரிய விஷயம், ஜப்பான்ல நிறைய சுமோ ஃபைட் நடக்கும். ஆனா ஜப்பான்ல இருந்து வந்து இங்க இவரோட ஃபைட் பண்ண போறாங்க. Ready?
அவங்க தயாரா வராங்க.
Ready to fight? Okay, I am the judge now. நான் வந்துட்டேன் ரெஃப்ரி.
ஓகே சார், ப்ளீஸ்.
ரெடி? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?
நான் இப்போ எப்படி ஒன் பை ஒன்னா போறோமா இல்ல?
Three together.
ஐயோ ஆமா, Sumo casual fight, not serious.
ஏய், இவன் என்னடா சீரியஸ் ஆயிட்டான்? ஏப்பா தம்பி.
Okay, casual casual. Ah okay.
Okay, last fight with her. Okay, okay, ready?
No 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 no.
Okay, ready. 1, 2, 3, start. Hey, join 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 join. வாங்க வாங்க வாங்க
என்ன என்னையும் கூப்பிடுறீங்க?
சார். இந்த பீரோ நவர மாதிரியே தெரியல.
ஐயோ சார், பார்த்து சார் கொஞ்சம்.
Okay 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 okay, பார்த்து அடிபட்ட போது. Thank you everybody. Thank you, so sweet of you, all of you. Thank you, thank you, thank you, thank you so much.
Thank you,
Please குழந்தைங்களெல்லாம் வந்து நல்லா கை தட்டிடுங்க. Thank you,
thank you Shivana.
thank you. Tashi, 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 one second, one second. So many people here want to fight with her very seriously. No comedy, okay? Serious, full energy, okay? Huh? Ready, mama? இத்தனை நாள் நீ பேசி
こ の方 は
என்ன நான் தான்
எவ்வளோ பேர்
タ
ஹோஸ்ட்னு சொல்லி கூப்பிட்டாங்க, என்ன நீங்க இப்படி
சரி எதனா ஒரு சந்தோஷம் பண்ணணும்ல, யாருன்னா ஒருத்தர் உண்மையில அடி வாங்குறது.
シさんと はファイト したい。本物のファイトしたい。
மாமா நீ பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம்ல.
என்ன
வா தஷி, ஃபுல் எனர்ஜி, ஓகே? நீ யாருன்னு காட்டுறா. ரெடி?
அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் கேள்வியா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ், நீங்க வந்து ஃபைட் பண்ண சொன்னோம், அதுலயும் லைட்டா வந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. பட் சிவானானாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்னது? டான்ஸ்.
ஐயையோ
சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு. ஐஸ்வர் சார் ஓகே தானே? சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கும்போது டான்ஸ் இல்லாம எப்படிப்பா?
ஐயோ, என்னப்பா ஏன்பா?
ஒரு ரெண்டு ஸ்டெப்பு சார். உங்கள்கிட்ட எஸ் ஆர் நோ பெர்மிஷனே கேட்காம நாங்க சொல்லிட்டோம்.
இல்லை, நான் டான்ஸ் ஆனாலே ஃபைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வேறு ஃபைட் வேறு பண்ண சொல்கிறாங்க, டான்ஸ் வேறு ஆட சொல்கிறாங்க.
அதை ரசிக்கிறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க இருக்காங்க பாருங்க.
ஸோ
ஸ்டெப் எல்லாம் போட்டு காமிக்கிறாரு அந்த அளவுக்கு. ஆ சார், உங்களுடைய விருப்பம். ஓகே, சிவா சார் என்ன நினைக்கிறாருன்னா,
நான் மட்டும் ஆனால் நல்லா இருக்காது. Nivas, Priya, come, I'll teach you guys dance. வாங்க
டான்ஸ் கிளாஸ் சார்
சார். அவர் வேண்டாம், அவர் வேண்டாம் சார். என் டான்ஸ் நீங்கள் ஆடுறது ரெடியாக இருக்கீங்களா? வேண்டாம் வேண்டாம்.
ப்ளீஸ் வாங்க.
ரவி ப்ரோ, ரவி வாங்க வாங்க.
ரவி சார் ப்ளீஸ் வாங்க.
ஏய் வாங்க வாங்க.
டிரெக்டர் கூட ப்ளீஸ்.
குளிச்சு சார் வாங்க. நிதின் சத்யா, நிதின் சத்யா வாடா.
Nitin Sathya sir வந்துருங்க, வாங்க ப்ளீஸ். எல்லாருமே இணைஞ்சு இப்போ ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு டான்ஸ் செஷன் இங்க நடக்க போகுது. Please Sumo, are you ready? Dance class ready? Super, please. ஆஹா, ரவி சாரும் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. ஒரு பெரிய வணக்கம்.
ஹோஸ்டரை வந்து டான்ஸ் ஆடணும், ஃபைட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். நீங்க முதல்ல டான்ஸ் எல்லாருக்கும் எக்ஸாம்பிளா நீங்க இருந்தா தானே நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, அவங்க இல்லாமல் இல்லை, அவங்க இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க.
ஆமா, டான்ஸ் இப்ப பாருங்க மூவ்மெண்ட்.
ஏ வாடா, இங்க இப்படி வாடா.
ஏய் Sumo, come on, how you mean, how you?
சும்மாடா நீ
Okay okay, hello, புரிஞ்சுன? வாங்கண்ணே, டான்ஸ் ஆடுவோம் வாங்கண்ணே.
மாமா மாமா, நீ மாமா, நீ மாமா. Okay, I'll teach you guys. Okay okay, mic கொடுத்துருங்க. Mic mic. Okay, ready ready ready.
Ready please.
ஒன்றுமே இல்லை, இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச அதே மூமெண்ட் தான். Okay, ready, 1 2 3. First சொல்லி தந்துடுறேன். Ready Tashi, ready? Follow me. Okay, follow me. Okay, ரெடியா? ஏ இதுல டவுட்டா?
ஆஹா, என்ன ஒரு மூமெண்ட், ஹெவியா இருக்கு. என்ன நீங்க வாக், ஓ பார்த்து தெரிஞ்சு, ஓ சரி, இது அப்படியே ஒரு மியூசிக்கோட பண்ணா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay, music ready ready ready.
Music ready, rehearsal பாத்துறோம்.
Tough step தான். ஓகே, பார்க்குறவங்க கூட பண்ணலாம்பா. Okay, ready. Song. Priya,
Priya அவர்கள் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. வாங்க please, can you please have the music?
எத்தனை இடத்துல என்ன மாட்டி விட்டுருக்கீங்க? வாங்க, நீயும் ஜாயின் பண்ணிக்கமா. Ready, music please.
நமக்காக மியூசிக் வந்துட்டு இருக்கு. இப்போ என்டையர் க்ரூவே சேர்ந்து இப்படி ஒரு ஸ்பெஷலான பெர்ஃபார்மன்ஸ் நாங்க எதிர்பார்க்கவே இல்லையேண்ணா
யாரெல்லாம் வந்து இனிமே இந்த டான்ஸ் பார்த்ததுனால இந்த மாலுக்கே வரமாட்டேன்னு நினைச்சது?
இது வரைக்கும்.
சார் ஹாய் சொல்றீங்களா, ஆமான்றீங்களா? ஹாய் தானா? Okay okay okay, anything is fine.
Any music நமக்காக வந்துட்டே இருக்கு. சிவா, நான் ஒரு மூமெண்ட் தானா? இன்னும் ரெண்டு ஸ்டெப் கூட எக்ஸ்ட்ராவா ஏதாவது?
இல்லைம்மா, இதே போதும். பாவம் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போகிறது வெயிட் பண்ணுறாங்க.
இதுவே
ரைட்ஸ் வாங்கணும், பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அப்படியா?
Okay, ready ready.
Okay okay, சரி ஓகே, ஒரு மூமெண்ட் போதுன்ட்டாங்க. நீங்க எல்லாருமே ஒரு சத்தம் கொடுத்தீங்கன்னா சாங் போட்டுறலாம். சத்தம் சத்தம் இன்னும் பெருசா, லவுடா லவுடா. Okay, can we please have the track? இப்ப நீங்க ஆனதை பார்த்து ட்ராக் போடுற வரை கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ஆமா, எது போடா சிங்க் ஆகுங்கிற அளவுக்கு பயங்கரமா யோசிக்கிறாங்க. Ready ready, 3.
Sound sound
நம்ம சட்ட சபையில எவனுக்கு என்ன கண்டா உள்ளுக்குள்ள நடுங்கும், என் பார்வை பட்டாலே சிங்கமும் பதுங்கும்.
ready.
பச்சை பச்சை எல்லோ பிங்க் தமிழன்னா உலகத்தை ரசிக்க வந்த கடவுளும் நான் தான். அட என்ன மிஞ்ச எவனும் இங்கில்ல, நம்ம தாய் குலத்துக்கு நான் சொல்ல பிள்ளை.
எல்லாம் கிடுகிடுக்கும். உன்னை பார்க்கும்போது பெண் இதயம் படபடக்கும்.
வா போதும்பா, இந்த டான்ஸ் என்னாலே பார்க்க முடியல.
இல்ல இல்ல, அவர் மெய் மறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் ஒரே ஸ்டெப் போட கூட அப்படியே மெய் மறந்து ரசிச்சிட்டு இருக்காரு அவரு.
எப்படி டான்ஸ் நல்லா ஆனாரா இவரு? குட் டான்ஸ் பா. உண்மையிலே சொல்றேன் சார், என் லைஃப்ல இந்த டான்ஸை நல்லா இருக்குன்னு சொன்னது யாருமே கிடையவே கிடையாது. இவன் மட்டும்தான். இனிமே என்னோட எல்லா படத்தையும் இவன் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஓகே, இப்போ நான் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். மேடம் வாங்க. Thank you Kurinji sir. இப்போ Chennai city, what's your favourite food இந்த Chennai city?
Thank you all of you.
Favorite food?
Yeah, Indian food.
Indian food?
Yeah,
Biryani?
biryani. Okay,
はい。And dosa, butter chicken,
Aha, butter chicken, wow.
but
yeah. Idli,
idli.
Idli,
idli, yes. And Kingfisher beer, yeah.
கிங்ஃபிஷரா?
Hey,
Kingfisher sir, what is this family event?
Kingfisher.
இப்போதான் குழந்தைங்க படம் குழந்தைங்க படம் சொல்லியிருக்கோம்.
Shivana, உங்க ட்ரைனிங்கா?
ஆனா பாத்தீங்களா, ஏ ஒன்னே ஒன்று புரியுதுடா, இட்லிக்கு கை தட்டல, தோசைக்கு கை தட்டல, கிங்ஃபிஷர் மட்டும் எவ்வளவு பேரா கை தட்டுறீங்க?
Every night,
You have
10 bottle, 10 bottle.
Hello, every night 10 bottle. அவர் சொல்றது பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர், பிஸ்லி, அது மாதிரி water bottle, water bottle சொல்றாரு.
oh water, oh shock ஆயிடு சார் நான் கொஞ்சம் கேட்டுட்டு. Okay,
Okay Tashi, you travel many, அவங்க கூட you travel many places, but what you really find about South Indian people, Tamil people?
ம், いろいろなところ、インドの中でも回りましたね。
はい。
南インドの方たちについてどう思いますか？
僕はいろんなとこ行きましたけど、インドでチェンナイが一番好きです。
இந்தியாவில் நிறைய இடத்துக்கு அவர் போயிருக்காரு. சென்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா.
Aha.
Chennai தான் ரொம்ப பிடிச்ச ஊரேவா லைஃப்ல அவருக்கு. எதனால மக்களை பிடிக்கும் அப்படின்னு கேளு.
Love チェンナイ。
どうしてチェンナイが好きですか？
みんな優しい。
எல்லாரும் ரொம்ப கைண்டா இருக்கீங்க.
はい。
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தூங்க முடியாது யாராலையும். அவர் போன இடத்துலயே ரொம்ப அன்பான மக்கள் நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றாரு. எல்லாரும் அதுக்கெல்லாம் thank you, thank you so much.
Thank you.
But
ナンドリ、ナンドリ。
I should definitely say a big நன்றி to you.
Thank you,
ஜப்பான்லேருந்து சென்னை வந்து எங்களுக்காக இவ்வளோ நல்ல ஒரு படத்தை கொடுத்து இவ்வளோ என்டர்டெயின் பண்ணி பயங்கர ஸ்பான்டேனியஸாக அந்த என்னுடைய சுமோக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? நிறைய லவ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சென்னை மக்கள் தான் ரொம்ப ஃபேவரட்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்மளுடைய லவ் இன்னும் பெருசாக இருக்கலாம் இல்லையா?
Thank you, thank you, thank you, thank you.
Yes, thank you Sumo, thank you so much, wishing you all the best.
thank you Arokiaraja sir. அவர் தான் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து சமைச்சு ஜப்பானில் கொடுத்தது. இந்த ஸ்கை மட்டும் காமிச்சிருங்க.
இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம், இந்த படம் சுமோ படம் இன்னும் ஒரு 2 மாசத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் தான் ஜப்பானில் ஓடி இருக்கு. இப்போ அகில உலக சூப்பர் ஸ்டாருடைய படமும் ஜப்பானில் ரிலீஸ் ஆக போகுது.
சார்.
Wow
அதை வந்து குறிஞ்சி சார் தான் ரிலீஸ் பண்ணுறாரு. இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் ஜப்பானில் sumo படம் பார்க்கலாம் எல்லாரும்.
சார், இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் இது உண்மையாலுமே. வெரி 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 very excited.
இல்லை, நான் கூட mic எடுத்து பயங்கரமாக ஏதோ சொல்ல போகிறேன்னு கேட்டால் கடைசியில் நம்மள.
நான் இது எவ்வளவு பயங்கரமான ஒரு நியூஸ், நம்மளுடைய தமிழ் படம் ஜப்பான்ல ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் குறிஞ்சி சார் அண்ட் உங்களுடைய என்டையர் டீம்.
Thank you.
நீங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். So entire cast and crew மேடைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி சிவானா, ஃபைனலி இத்தனை பேர் கூடி இருக்கிறது sumo பார்க்கறதுக்காக. 25th theatres hit பண்ண போது. ஸோ மக்களுக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? அதோட will call the cast and crew.
நம்ம வந்து thank you sir, thank you. நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம உண்மையாக அந்த வேலையை செஞ்சோன்னா அதுக்கேற்ற டைம் நம்ம வரும். கொஞ்சம் லேட்டாக கூட வரலாம், ஆனால் கரெக்டான டைமில் வரும் அப்படின்றது தான். ஸோ இந்த sumo கரெக்டாக April 25th, it's a kids film, குழந்தைங்களுக்கான எடுக்கப்பட்ட ஃபிலிம். எல்லா குழந்தைங்களையும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லைனா வந்து தனியாக சூப் சாங் அவங்க சொன்ன மாதிரி, அதுக்கடுத்தது வந்து டபுள் மீனிங் டைலாக் எதுவுமே கிடையவே கிடையாது. It's everybody's favourite film. So please watch a movie on 25th April in theatres with your family and audience. பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 150 வயசு வரைக்கும் யார் வேணால் பார்க்கலாம் இந்த படத்தை. So that is a happiest moment. Once again thank you so much Ishari sir, thank you Kurinji sir.
Thank you so much sir.
இந்த படம் வந்து இது வரைக்கும் ஜப்பானில் நாங்கள் நிறைய படம் பண்ணியிருக்கோம். தெலுங்கு, தமிழ் படம், இதெல்லாம் பாடல்கள் தான். இது வரைக்கும் படம் பண்ணது வந்து முத முத 50% படம் ஜப்பானில் பண்ணது. இந்தியா ஜப்பானுங்கிற காம்பினேஷனில் இதுதான் ஃபஸ்ட்டு படம். அதில் ஸ்பெஷலி சுமோங்கிற கேரக்டர் ஒன்று. ஸோ ஆல்ரெடி ஜப்பானில் பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அவர் ஃபேமஸ் ஆகிட்டார். தஷிரோ அப்படிங்கிறவர் அவர் பேர். அவர் ஆல்ரெடி நிறைய ஃபேமஸ் ஆகி நிறைய டிவி இன்டர்வியூஸ், இந்த படத்தில் நடித்ததுனால நிறைய ஈவெண்ட்ஸுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. So is become very famous because of Ishari sir இந்த movie.
Yes, thank you sir, thank you so much. இதே ஹாப்பினஸோட அப்படியே நம்மளுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ ஒட்டுமொத்தமாக மேடைக்கு கூப்பிடலாம். Would like to welcome the director Osman sir, நம்மளுடைய சுமு அவர்கள், பிரியா ஆனந்த் அவர்கள், music director of the film Nivas K Prasanna.